நச்சு பொலித்தீன்களுக்கு மாற்றாக பயன்படுத்தப்பட்ட அக்கால மந்தார இலையை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க. தற்காலத்தில் நம்மளை சுற்றி ஒரே வந்து பொலித்தீன் மயமாக தான் இருக்கிறதா. எங்கும் பார்த்தீங்கன்னா பொலித்தீன், எதிலையும் வந்து பொலித்தீன் என்றாகி விட்டதா. வெறும் கையை வீசிக்கொண்டு தான் கடைகளுக்கு சென்று, அதாவது பத்து பதினஞ்சு பொலித்தீன் பைகளோடு தான் மகிழ்ச்சியோடு வீட்டுக்கு திரும்பும் நிலை வந்து சர்வசாதாரணமாகிவிட்டதா. பொலித்தீன் மற்றது பிளாஸ்டிக் இவை ஒருபோதும் வந்து சுலபத்தில் வந்து மக்காத ஒரு வேதிப்பொருள். இதை நாம் விளையாட்டாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். இதனால் தான் சுற்றுச்சூழல் பாதிப்பு பெரிய அளவில் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறதா. எழுபது எண்பதுகளில் வந்து அதாவது ஹோட்டல்களில் பார்த்தீங்கன்னா பட்சண கடைகளில் வந்து உணவுப் பொருட்களை வந்து மடித்து தர மந்தார இலைகளை வந்து பயன்படுத்தப்பட்டதாம். இரண்டு பெரிய வந்து நீள்வட்ட அளவில் வந்து இருக்கும். இந்த இலையின் பயன்பாடு அந்த காலத்தில் மிகுதியாக இருந்து இது வந்து எளிதில் வந்து மக்கக்கூடியது. இதை எவ்வளவு பயன்படுத்தினாலும் கேடும் இல்லை, கவலையும் இல்லை, சுகாதாரமும் கூட. அதாவது பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே சொல்ல போனால் இந்த மந்தார இலை தான் பலருக்கும் வாழ்வாதாரமாக கூட திகழ்ந்ததாம். அந்த காலத்தில் மந்தார இலையில வந்து சாப்பிடும் வழக்கம் இருந்ததா. கடைகளை கிலோ கணக்கில் வந்து மந்தார இலைகளை வாங்கி வந்து பூந்துடைப்ப குச்சியை வந்து இரண்டாக பிளந்து வச்சுக்கொண்டு மந்தார இலைகளை வந்து லாவகமாக வந்து இணைத்து வட்ட வடிவில் வந்து தைப்பார்களாம். நான்கு அல்லது ஐந்து இலைகளை கொண்டு தைச்சதுக்கு பிறகு பார்க்கறதுக்கு ஒரு பெரிய வட்ட வடிவ தட்டு போல வந்து அது காணப்படும். மந்தார இலையை வந்து தச்சு நூறு என்கின்ற எண்ணிக்கையில் வந்து மளிகை கடைகளில் வந்து கொடுத்தால் அதை காசு கொடுத்து வாங்கி அவர்கள் வந்து சிறிது லாபம் வச்சு கேட்கிறவங்களுக்கு விற்பார்களாம். பெரும்பாலான வீடுகளில் உறவினர்கள் வந்தால் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து மந்தார இலையை போட்டு தான் உணவு வந்து பரிமாறுவார்களாம். அடுத்தபடியாக வந்து வாழை இலை உணவகங்களில் வந்து பெரிதும் பயன்படுத்தப்பட்டது. வீடுகளில் சாப்பிட வாழை இலை பயன்படுத்தப்பட்டது. இதுவும் இயற்கையாக கிடைக்கும் இலை என்றதால சுற்றுச்சூழலுக்கு எந்த கேடுமே ஏற்படுத்தவில்லை. உடல் நலத்திற்கும் நன்மை பயக்கும் ஒரு இயற்கையான விஷயமாகத்தான் இது இருக்கிறதா.
இன்றும் கூட
ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா மற்றது வீட்டு விசேஷங்களில் வாழை இலை சாப்பாடு நடைமுறையில் இருக்கிறதா. தற்காலத்தில் வாழை இலை செயற்கையாக பிளாஸ்டிக்கினால் செய்யப்பட்டு விற்பனையும் செய்யப்பட்டு வருகிறதா.
முன்பெல்லாம்
இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா கடைகளுக்கு சென்றால் கையில் வந்து ஒரு துணியை வந்து எடுத்துக்கொண்டு செல்வார்கள். பொலித்தீன் மற்றது பிளாஸ்டிக் முதலானவை அவ்வளவாக வந்து உபயோகத்தில் வந்து அப்போது இக்காலத்தில் வந்து பால் கூட கண்ணாடி போட்டலில் தான் அடைத்து விநியோகம் செய்யப்பட்டன.
அக்கா.
எண்பதுகளுக்கு பிறகே பொலித்தீன் பக்கெட்டுகளை வந்து பால் விற்பனை தொடங்கியதா. இனி நாமும் பார்த்தீங்கன்னா கூடுமானவரை பொலித்தீன் மற்றது பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்துறதை தவிர்த்து நாம் வந்து முன்னோர்கள் கடைபிடித்த நல்ல பழக்க வழக்கங்களை மெல்ல மெல்ல கடைபிடிக்க தொடங்கி நல்வாழ்வு பெறுவோம் என்று கூறிக்கொண்டு இன்றைய கிறிஸ்டியை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.